என்னையோட மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை பாருங்கள். காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு லைக் செய்யுங்க, நம்மோடு இணைந்திருங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழகத்தில் வன்னியர்களுக்கு எதிரான செய்தியை போடுவதற்கு மட்டுமே ஒரு செய்தி சேனல் இருக்கிறதுன்னா அது நக்கீரன் தான். இன்னைக்கு இல்ல, ஆரம்பத்திலிருந்து. அதே போல வன்னியர்களை வைத்து மட்டுமே பிழைப்பு நடத்துகின்ற ஒரு செய்தி சேனல் இருக்குன்னா அதுவும் நக்கீரன் தான். வீரப்பனாரை வைத்து மட்டுமே இன்று வரையில் அந்த செய்தி சேனல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது. வீரப்பனார் அவர்கள் இறந்தே 15 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனா இன்னைக்கும் வீரப்பனுடைய செய்தியை உண்மை செய்தி, உண்மை செய்தி, உண்மை செய்தி என்று பல செய்திகளை வெளியே கொண்டு வந்து அதை வைத்தே பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற சேனல் தான் நக்கீரன். சோசியல் மீடியாவில் இருக்கிற பல சேனல்கள், யூடியூப் சேனல் உட்பட பல சேனல்கள், நக்கீரன் சேனல்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் வீரப்பனாருடைய பெயரை சொன்னாதான் இவங்களுக்கெல்லாம் பிழைப்பு. இல்லைன்னா நக்கீரன்லாம் எவனுமே கண்டுக்க மாட்டான். காரணம் என்னன்னா, அவருடைய செய்திகள்ல 20 விழுக்காடு உண்மை, 80 விழுக்காடு பொய். ஆனா அதை வந்துட்டு மக்கள் நம்புற நிலைக்கு அவருடைய செய்திகள் வந்துட்டு திரிக்கப்பட்டிருக்கும். அதுதான் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்குது. சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பு தருமபுரி மாவட்டத்தில் வன்னியர்களுக்கு எதிராக விசிகாவினர் அரங்கேற்றிய ஒரு வன்கொடுமை என்பது தமிழகம் முழுவதும் சோசியல் மீடியாவில் அவ்வளவு வைரலாச்சு. தமிழ்நாட்டில் பலதரப்பட்ட மக்கள் அங்கு நடந்த அந்த கொடுமையை நேரடியாகவே சோசியல் மீடியாவில் பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த செய்தியை பார்த்திருக்காங்க. ஏனென்றால் நேரடியாக ஒரு சென்ட்ரிங் வேலைக்கு போன ஒரு இளைஞரை விசிகா கட்சியை சார்ந்த ஒரு பிரமுகர் சுத்தியால ஓடி ஓடி அந்த இளைஞரை துரத்தி துரத்தி அடிக்கிற அந்த காட்சியை சமூக வலைதளங்கள்ல பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த 2 நாள்ல பார்த்திருக்காங்க. அவ்வளவு பெரிய செய்திய சின்ன செய்தி, அந்த சின்ன செய்திய பெரிய செய்தியா பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் அரசாங்கம் அவர்கள் மூலமாக, அரூர் டிஎஸ்பி அவர்கள் மூலமாக, அரூர் டிஎஸ்பி அவர்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் என்றதுனால அரூர் டிஎஸ்பி சொல்லி கொடுத்துதான் அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு அங்க போய் வேணும்னு இந்த இளைஞர்கள் வந்துட்டு பிரச்சனையை உருவாக்குனாங்கன்னு வெக்கமே இல்லாத களத்துல நடந்த ஒரு உண்மையை மறைச்சிட்டு இவ்வளவு பெரிய அபாண்டமான பொய் செய்தியை உங்க சேனல்ல போடுங்களே, வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு? வெக்கம் இல்லை உங்களுக்கு? இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்க எல்லாம் கண்டதை தின்னு வாழலாம்டா.
ஒரு அநீதி, ஒரு அநீதி. சமூகம் என்பதே நான் பேச வரல, சாமானிய ஒரு குடிமகன் அவனுக்கு அந்த இடத்துல நிகழ்த்தப்படுகின்ற அந்த கொடுமை யாருக்கு நடந்தாலும் வன்மையாக கண்டிக்கத்தக்கதா இல்லையா? அந்த செய்தியை நீங்க வெளியே கொண்டு போறீங்க, மக்கள் முன்னாடி சோசியல் மீடியாவில் கொண்டு போய் சேர்க்கறீங்கன்னா உண்மையான செய்தியை மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேருங்க. அது சரியா தவறாங்கிறத மக்கள் முடிவு பண்ணட்டும். அரசாங்கத்தின் பார்வைக்கு போச்சுன்னா அரசு என்ன முடிவெடுக்குதுன்னு நாமளும் பார்ப்போம், பொறுத்திருந்து. நீதினு ஒண்ணு இருக்கு, சட்டம்னு ஒண்ணு இருக்கு. சட்டத்துக்கு முன்னாடி இந்த குற்றத்திற்கு இதுதான் தண்டனை என்று ஒன்று இருக்கிறது. அந்த சட்டத்தின் பால் எது நடந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்வோம். விசிகாக்காரனா இருந்தாலும் சரி, மாற்று கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, அதே போல இவன் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, மாற்று சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவன் அணிந்து கொண்டிருக்கின்ற உடையை நீ அணியக்கூடாது என்று சொல்லுவதற்கு யாருக்கு உரிமை இருக்கு? இவன் இந்த உடையை அணிந்து கொண்டு அங்கு செல்லக்கூடாது என்று சொல்லுவதற்கு யாருக்கு உரிமை இருக்கு? ஏன் அவன் அந்த உடையை அணியக்கூடாது? ஏண்டா உங்க பார்வையில இருக்குடா வன்மம், உங்க பார்வையில இருக்கு வன்மம், அவனுடைய மனசுல இல்ல வன்மம். அவன் அவனுடைய தந்தையை நேசிப்பது போன்று அவனுடைய இயக்கத்தை நேசிக்கிறான், அவனுடைய தாயை நேசிப்பது போன்று அவனுடைய தலைவனை நேசிக்கிறான். அதை கூடாது என்று சொல்லுவதற்கு உங்களை போன்ற கேடுகட்ட இழிப்பிறவைகளுக்கு என்னடா உரிமை இருக்கு? நீ இப்பொழுது இவ்வளவு ஒரு தவறான செய்தியை கொண்டு போய் மக்கள் முன்னாடி சேர்க்கிறியே, உண்மையான செய்தியை கொண்டு போய் மக்கள் முன்னாடி சேர்த்திருந்தா உன்னையும் நான் புகழ்ந்து பேச வேண்டிய நிலைக்கு நீ உயர்ந்திருப்ப. ஆனால் பல ஆண்டுகளாக இந்த நக்கீரன் செய்தி சேனல் இருக்கிறது, இந்த நக்கீரன் பத்திரிகை இருக்கிறது. ஆனா நீங்க இப்படி பொய்யான செய்தியை மக்கள் முன்பு பரப்பிதான் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய வன்மத்தை உற்பத்தி செஞ்சு வச்சிருக்கீங்களா மாநிலத்துல. 1980கள்ல தொடங்கின மருத்துவர் ஐயாவின் போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் இன்னும் நிக்கல. ஆனால் அந்த போராட்டத்தின் வாயிலாக மருத்துவர் ஐயா பலதரப்பட்ட மக்களின் உரிமைகளை மீட்டுக் கொடுத்தாரு. ஆனால் அவர் எதற்காக இந்த போராட்டத்தை தொடங்கினாரோ அந்த போராட்டம் இன்னும் முற்று பெறவில்லை. அதற்கு காரணம் உங்களை மாதிரி இழிப்பிறவிகள் தாண்டா. நீங்கெல்லாம் பத்திரிகை யாருக்கு நடத்துறீங்க, எதற்கு நடத்துறீங்க? ஊடகம்னு சொல்றமடா, நான்காவது தூணுன்னு சொல்றமடா ஊடகத்தை. அந்த ஊடகத்துக்கு என்ன மதிப்பு இருக்கிறது? இப்படி பொய் செய்திகளை பரப்புவது, அரசாங்கத்திற்கு அடிபணிந்து நடப்பது, ஆட்சியாளர்களின் காலில் விழுந்து கிடப்பது, பொன்முடி இப்போ ஊழல் வழக்கில் உள்ள போறாரு, இந்த செய்தியை போய் எழுதுறது. பொன்முடி படித்த காலத்துல அவங்க அம்மாவுடைய நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு தான் பள்ளிக்கு பீஸே கட்டணும் அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்கார். அப்படி இருந்த பொன்முடி இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான கோடிக்கு எப்படி சொத்து வந்தது? அந்த லட்சணத்தை போயிட்டு உன் பத்திரிகையில எழுதாண்டா பார்க்கலாம், உன்னுடைய சேனல்ல செய்தியா போடாண்டா பார்க்கலாம். ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி திமுக விசுவாசி, எப்படிடா நீங்க எல்லாம் இந்த தொழில் செய்றீங்க? பத்திரிகை தொழில் என்பது, பத்திரிகை தர்மம் என்பது எவ்வளவு பெரிய புனிதமானது தெரியுமா? இத்தனை ஆண்டுகளாக உங்களை போன்ற இழிப்பிறவிகளை கேள்வி கேட்கறதுக்கு துப்பில்லாது இருந்தது இல்ல. இப்படிப்பட்ட பொய் செய்திகளை எல்லாம் அவ்வளவு எளிதில் வெளியிட்டு விட்டு நீங்கெல்லாம் அவ்வளவு நிம்மதியா இருந்துட முடியாது. கண்கூடாக நடக்கிறது, சுத்தி எடுத்துட்டு போயிட்டு ஓடி ஓடி அடிக்கிறான் அந்த இளைஞனை. இந்த சம்பவத்தை ஒரு டிஎஸ்பி சொல்லி கொடுத்துதான் அந்த தொழிலாளி போய் அங்க செஞ்சான்னு சொல்றிய, ஒரு நியூஸ்ல செஞ்சான்னு சொல்றிய, உன்னுடைய செய்தி சேனல்ல வெக்கமா இல்லை உனக்கு? எப்படிடா உங்களால இப்படி ஒரு உண்மையை பொய்யா திரிக்க முடியுது? ஒரு உண்மை செய்தியை மறைத்து பொய் செய்தியை கொண்டு போய் மக்கள் முன் திணிக்கிறீங்க. அவ்வளவு பெரிய சாதி வன்மம் உங்ககிட்ட அப்படியே புதஞ்சு கிடக்குது. இதைத்தான் நான் பல முறை இந்த வன்னியர்களுக்கு பாடமா படிச்சிட்டு இருக்கேன். திருந்துங்கடா, திருந்துங்கடா, புரிஞ்சிக்குங்கடான்னு. இன்றைக்கும் கூட சிலர் வந்துட்டு கமெண்ட்ல போடுறத பாக்குறேன். நான் வந்துட்டு வன்னியன் தான், இருந்தாலும் நான் அவனுக்கு தான் ஓட்டு போடுவேன். நான் வந்து வன்னியன் தான், இருந்தாலும் நான் இவனுக்கு தான் ஓட்டு போடுவேன். நீ எவனுக்குனா ஓட்டு போட்டு தொலைங்கடா, எவனுக்குனா ஓட்டு போட்டு தொலைங்க. எந்த ஜென்மத்திலையும் நீங்க திருந்த மாட்டீங்க, உங்களை வளைக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நீங்க வாழையடி வாழையா குனிஞ்சி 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 வாழ்ந்து பழகி போயிட்டீங்க. அடுத்த தலைமுறைகளாவது கொஞ்சம் தலை நிமிர விடுங்கடா, அடுத்த தலைமுறைகளையாவது கொஞ்சம் தலை நிமிர விடுங்கடா. தமிழ்நாட்டில் எல்லா சமூகத்து மக்களும் எந்த பிரச்சனையும் இல்லாத நிம்மதியா வாழணும். எல்லோருக்கும் வாழ்க்கை என்பது ஒரு முறை தான். ஆனா அந்த வாழ்க்கையில இப்படிப்பட்ட இழிவுகளை, இப்படிப்பட்ட அவமானங்களை ஒருவர் சந்திக்கிறார் என்றால் அது அவருடைய வாழ்நாளில் மறக்க முடியாத வடுவாக நின்றுவிடும். இதை ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்றேன், இதை ஏற்படுத்தாதீங்க. அந்த மனிதர் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை நகர்த்துவதற்கு நாள் தவறாம வேலைக்கு போவார். அதுதான் அவருக்கு தெரியும், அவருடைய தொழில் அது. அவன் கொத்தனாரு, சித்தாளு, சென்ட்ரிங்கு, கார்பெண்டர், எந்த தொழிலானா இருக்கட்டும், அது அவருடைய தொழில். நாள் தவறாத அவன் தொழிலுக்கு போவான். இருக்கிறது அவன்கிட்ட எந்த உடை இருக்குதோ அதை எடுத்து போட்டு போயினே இருப்பான். அவன் எதை விரும்புறானோ அதை அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு சுதந்திரம் இருக்குது. இது சுதந்திர நாடுடா. இந்த சுதந்திரத்தை வாங்குறதுக்கு தாண்டா அவ்வளோ போராடி இருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஒருத்தர் அல்ல, ரெண்டு பேர் அல்ல, லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு தங்களுடைய உயிரை நீத்து தன்னலம் அறியாது இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடினாண்டா. அத்தனை சாதிக்காரன், ஒரு சாதிக்காரன் இல்ல, தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் போராட்ட களத்தில் உயிர் நீத்தவர்கள் தன்னலமற்று போராடினார்கள்டா. ஆனால் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் இன்று வரையிலும் வன்னியர்கள் அவமானங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கான உரிமை என்று வரும்பொழுது, அவர்களுக்கான உரிமை என்று வரும்பொழுது கேள்வி கேட்டால் அவர்கள் மீது சுமத்தப்படுவது சாதி வன்மம்.
ஏண்டா அவனுடைய உரிமையை கேட்கக்கூடாதா? அவனுடைய உரிமையை கேட்கக்கூடாது? அவனுக்குன்னு ஒரு பிறப்புரிமை இருக்கு. அந்த பிறப்புரிமை இன்னும் விடுதலை பெற்று 76 ஆண்டுகள் முடிந்தும் கூட அந்த பிறப்புரிமை இன்னும் அவனுக்கு கிடைக்கல. அதை கேட்கக்கூடாது அவன்? அதை கேட்கறதுக்கு அவனுக்கு உரிமை இல்லையா இந்த விடுதலை தேசத்துல? அப்படி என்றால் வன்னியர்கள் காலமெல்லாம் போராடி கொண்டே இருக்கணுமா? அவன் டிஷர்ட்டை நீ போடாதடா போடாதடா, கல்ட்ரா டிஷர்ட்டை கல்ட்ரா டிஷர்ட்டை கல்ட்ரா டிஷர்ட்னு சொல்றானே. இதே வன்னியர் இளைஞர் நின்றுட்டு இருக்கிற இடத்துல அந்த விசிகா பிரமுகர் நின்றுட்டு, விசிகாக்காரன் இருந்த இடத்துல ஒரு வன்னியர் இருந்திருந்தா தமிழ்நாடு இந்நேரத்துக்கு கொந்தளிச்சு இருக்கும்டா. ஊடகங்கள்லாம் அப்படியே பத்தி எரிஞ்சிருக்கும்டா. 10 நாளைக்கு நான் கூட இதுதான்டா பேச்சா இருந்திருக்கும் ஊடகத்துல. வன்னியர்களை வெளியே தலகாட்ட விட்டுருக்க மாட்டீங்கடா, அப்படி பேசியிருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய லட்சணத்தை இன்னைக்கு நேத்தாவடா பாக்குறோம். பத்திரிகை தர்மம்னு பேசுறீங்களே, வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு? இப்படிப்பட்ட ஒரு ஊடகத்தை வச்சுக்கிட்டு இப்படி பொய்யா பேசி சம்பாதிக்கிறதுக்கு வேற எதுனா போய் தின்னுங்கடா, இல்லைன்னா பிச்சை எடுங்கடா, போயிட்டு திருவோடு எடுத்துட்டு போங்கடா. மக்கள் மீது வன்மத்தை கொட்டாதீங்கடா, வன்மத்தை கொட்டாதீங்க. யார் மீது வன்மத்தை கொட்டாதீங்க. ஒருவருக்கு ஒருவர் பகையை மூட்டி விடாதீங்க. அவர்கள் இருவரும் ஒற்றுமையா இருந்தால் உங்களை போன்றவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையே கிடையாதுங்க. ஏனென்றால் தமிழ்நாட்டில் பிரச்சனைகளே இருக்காது. அவர்களை ஒற்றுமையாக இருக்க விடாமல் செய்வதே உங்களை போன்ற கேடுகட்ட ஊடகங்கள். எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இந்த ரெண்டு சமூகத்தையும் பிரிச்சு வைக்கிறதுல நல்லா வேலை செய்றீங்கடா. திருந்த வேண்டியது வன்னியர்கள் மட்டுமல்ல, ரெண்டு சமூகமும் தான். வன்னியர்கள் முதல்ல உங்களுக்கான ஒரு தளத்தை உருவாக்குங்கள், உங்களுக்கான ஒரு தளத்தை உருவாக்குங்கள். ஊடகம் என்பது இன்று ஒரு பெரிய நெட்வொர்க். ஊடகத்தின் மூலமாகத்தான் இன்று அனைத்து விஷயங்களும் உங்க வீட்டுக்கு போய் சேருது. அந்த ஊடகத்தில் உங்களுக்காக யார் குரல் எழுப்புகிறார்களோ அவர்களின் பின்னால் நில்லுங்கள். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இனியாவது ஓட்டு போடுறதை தவிருங்க. ஏன்னா உங்களை இந்த நிலையில கொண்டாந்து நிறுத்தினது இந்த ரெண்டு பரதேசிங்களும் தான். திமுக காரணம் அதிமுக காரணம் வன்னியர்களை வாக்குக்காக மட்டுமே பயன்படுத்தினார்களே தவிர உங்களின் வாழ்விற்காக ஒருபோதும் அவர்கள் நின்றதில்லை. இனியாவது புரிஞ்சுக்கிங்க. விசிகா என்ற ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் இந்த திமுகவும் அதிமுகவும் உருவாக்கியதற்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு வராமல் தடுப்பதற்கும் வன்னியர்களுக்கு எதிராக இன்னொரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் மட்டுமே இந்த இயக்கத்தை கருணாநிதி ஆதரித்தார். அதனாலதான் ஒரு கட்டத்தில் மருத்துவர் ஐயா அவர்களும் திருமாவளவன் அவர்களும் கைகோர்த்து பயணித்த காலத்தை சரியாக கணித்த கருணாநிதி அப்பொழுதே இந்த இருவரையும் பிரித்து தமிழகத்தில் ஒரு நாசக்கார அரசியலை தொடங்கி வைத்து விட்டு போனார் கருணாநிதி.
அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்துட்டு இருக்குது. ஒரு தாய் மக்களாக அவர்கள் கைகோர்த்து பயணித்த காலத்தை பிரித்து வைத்த புண்ணியவான் கருணாநிதி. அதனாலதான் இன்னைக்கு நீயா நானானு களத்துல நம்ம எதிர்த்து நின்றுட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் திமுகவும் அதிமுகவும் நம்மளை வச்சு குளிர் காஞ்சிட்டு இருக்கிறான். நக்கீரன் போன்ற நயவஞ்சக ஊடகங்கள் எல்லாம் அந்த ரெண்டு கட்சிக்கும் கூஜா தூக்குற களவாணிகள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.